ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு சித்திரை மாதம் வளர்பிறை பஞ்சமி. நாளைய பொழுது அசைவம் சாப்பிட்டு varahi அம்மனை வழிபடலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அசைவம் சாப்பிட்டு வழிபடக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமை 12ஆம் தேதி 5:18 திதி தொடங்குது. 13ஆம் தேதி திங்கட்கிழமை 5:28க்கு திதி பஞ்சமி திதி முடியுது. ஞாயிற்றுக்கிழமை உங்களால் பஞ்சமி திதி செய்ய முடியலைன்னா திங்கட்கிழமை 5:28க்குள்ளே செய்யலாம். பஞ்சமி திதின்னு சொன்னாலே நிறைய பேருக்கு நினைவுக்கு வர்றது varahi அம்மன் தான். ஒவ்வொரு தெய்வமும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் மற்றும் திதி குறிப்பிட்ட மாதம் அவதரித்திருப்பார்கள். அந்த வகையில் பஞ்சமி திதியில்தான் varahi அம்மன் அவதரித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே ஒவ்வொரு பஞ்சமி திதி அன்றும் varahi அம்மனை வழிபட்டு வருவது வாழ்வில் பலவிதமான ஏற்றங்கள் கொடுக்கும் என்பது ஐதீகம். முதன் முதலாக varahi அம்மனை வழிபடத் தொடங்குபவர்கள் பஞ்சமி திதியை தேர்வு செய்து கொள்வது மிகவும் நல்லது. ஒவ்வொரு பஞ்சமி திதியன்றும் varahi அம்மன் கோவிலுக்கு சென்று விளக்கேற்றி வழிபடுவது வேண்டுதல்களை நிறைவேற்றும். உங்கள் வீட்டில் varahi அம்மனுக்கு விளக்கேற்றி செம்பருத்தி பூ, செவ்வரளிப்பூ அல்லது சிவப்பு நிறத்தில் ரோஜா பூ, varahi அம்மனுக்கு பானகம் ஏதேனும் வைத்து கருப்பு உளுந்த வடை செய்து சர்க்கரை வள்ளி கிழங்கு, மாதுளை, சிவப்பு அவல், ஏதேனும் ஒரு இனிப்பு பாயாசம், வெல்லம் போன்ற பொருட்களில் ஏதேனும் ஒன்றை நெய்வேத்தியமாக செய்து varahi அம்மனை வழிபட்டால் மிகவும் நல்லது. நீங்கள் varahi அம்மனை வழிபட வழிபட சில வாரங்களிலே நீங்கள் மாற்றங்களை கண்கூடாக பார்க்க முடியும். அதை நீங்களே உணர்வீர்கள். varahi அம்மனை பஞ்சமி திதியில் தொடர்ந்து வழிபட்டு வருவது எதிர்மறையான தாக்கத்திலிருந்து விடுபட varahi அம்மனை தொடர்ச்சியாக கோவிலுக்கு சென்று வழிபட முடியாதவர்கள் அகல் விளக்கை வாங்கி அம்மனை மனதார நினைத்து வீட்டிலேயே அகல் விளக்கு ஏற்றி உங்களுடைய வேண்டுதலை முன்வைக்கலாம். நாளை வளர்பிறையில் வரும் பஞ்சமி திதி சிறப்பு வாய்ந்தது. ஏனென்றால் இதுவே varahi அம்மனுக்கு வழிபட ஏற்ற நாள். உங்களிடம் varahi அம்மன் போட்டோ இருந்தால் 3 செம்பருத்தி பூக்கள் வாங்கி varahi அம்மனுக்கு சாற்றி வீட்டில் பணக்கஷ்டம் நீங்கி கடன் சுமை குறைந்து வருமானம் அதிகரிக்க வேண்டும் என மனதிற்குள் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய வீட்டில் varahi அம்மன் திருவுருவப்படம் இல்லை என்றால் திருவுருவப்படத்திற்கு பதிலாக ஒரு அகல் விளக்கை ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு செம்பருத்தி பூ கிடைக்கவில்லை என்றால் ஏதேனும் சிவப்பு வண்ண பூக்கள் வைத்து அம்மனை வழிபடலாம். பூவை சமர்ப்பிப்பதால் நல்ல பலன் கிடைக்கும். இந்த வழிபாட்டை செய்வதால் varahi அம்மன் மனம் குளிர்ந்து அம்பாள் நீங்கள் கேட்ட வரங்களை கொடுப்பாள். varahi அம்மனுக்கு கிழங்கு வகைகள் நைவேத்தியமாக வைக்க வேண்டும். ஒரு டம்ளரில் பானகமும் அம்மனுக்கு படையுங்கள். varahi அம்மனை வணங்கும் போது மனம் மற்றும் உடல் சுத்தம். நாளை மறக்காமல் varahi அம்மனுக்கு இந்த வழிபாட்டை செய்து விடுங்கள். உங்கள் வீட்டில் வருமானத்திற்கு எந்த பிரச்சனையும் இருக்காது.